இது வளர்மெய்யறிவான் என்கிற விசுவா விஸ்வநாத் கேள்வி பதில்கள். இன்று கேட்கப்பட்டிருக்கக்கூடிய கேள்வி, தமிழ்நாட்டில் என்னென்ன மொழி பேசும் மக்கள் எத்தனை எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்காரு. இதற்கான பதிலை தான் நம்ம பார்க்க போறோம். கடந்த 2011ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட இந்திய அரசினுடைய கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா 7,21,47,030 பேர். 7,21,47,030 பேர். இதில் 96.2 விழுக்காடு பேர் தமிழ் பேசக்கூடியவங்க தான். இதில் தமிழர்கள் எண்ணிக்கை அப்படின்னு வந்து பார்க்க போனால் 6,37,53,997 பேர். 6,37,53,997 பேர் தமிழர்கள் தமிழ்நாட்டில் வசிக்கிறார்கள். மொத்த மக்கள் தொகை எவ்வளோ சொன்னேன்? 7,21,47,030 பேரில் 6,37,53,997 பேர் தமிழர்கள். தெலுங்கர்களுடைய எண்ணிக்கைன்னு வந்து பார்த்தீங்கன்னா 42,34,302 தான். 6,37,00,000 தமிழர்கள் வசிக்கிறார்கள். தெலுங்கர்கள் 42,34,302 பேர் தான் வசிக்கிறாங்க. கன்னடர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 12,86,175 பேர் வசிக்கிறாங்க. உருது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 12,64,537 பேர் வசிக்கிறாங்க. மலையாளம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7,26,096 பேர் வசிக்கிறாங்க. ஹிந்தி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3,93,380 பேர் வசிக்கிறாங்க. அப்புறம் குஜராத்தின் வந்து பார்த்தீங்கன்னா 2,75,023 பேர் வசிக்கிறாங்க. மராத்தியின் வந்து பார்த்தா 85,454 பேர் தமிழ்நாட்டில் வசிக்கிறாங்க. ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள் 24,495 பேர். துளு மொழி பேசக்கூடியவர்கள் 2,636 பேர். பிற மொழி அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியலில் வராத பிற மொழி எல்லாம் பேசக்கூடியவங்க 1,00,935 பேர் இங்கே வசிக்கிறாங்க. இதில் தமிழ்நாட்டினுடைய இந்த 7 கோடி 7 கூட்டல் கோடி இருக்கு இல்லைங்களா, இந்த மக்கள் தொகையில் 18.49 விழுக்காடு, 20 விழுக்காடுக்கும் குறைவானவர்கள் தான் ஆங்கிலம் பேச தெரிந்தவர்கள். எனவே தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள் தான் பெரும்பான்மையாக இருக்காங்க. 45 லட்சம் பேர் தான். அடுத்ததாக இரண்டாவது இடத்தில் தெலுங்கர்கள் இருக்காங்க. இதற்கான ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க விரும்பினால் தி ஹிந்து நாளிதனுடைய 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி இதழை நீங்கள் பார்க்கலாம். இந்த மொழி அட்டவணை ஒன்று அதில் வெளியிடப்பட்டிருக்கு. மொழிவாரி மக்களினுடைய அட்டவணை, ஆங்கிலத்தில் லாங்குவேஜ் அட்லஸ் என்று அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறாங்க.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.